ஆமா,
அதாவது நம்ம வந்து வாட்ஸ்அப் பயன்படுத்துறோம், சமூக வலைதளங்கள் பேஸ்புக் பயன்படுத்துறோம். இப்படி இந்த தொலைபேசி மூலமாக, அதாவது இன்றைக்கு வாட்ஸ்அப் என்கின்ற ஒரு இணையதளம் கையெடுக்க தொலைபேசி மூலமாக இன்றைக்கு பல்வேறு குற்ற சம்பவங்கள் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இந்த போன் மூலமா இன்னைக்கு பல்வேறு குற்ற சம்பவங்கள், பல்வேறு கொலை சம்பவங்கள், பல்வேறு ஆபாச அருவருக்கத்தக்க விஷயங்கள் எல்லாம் இந்த போன், வாட்ஸ்அப், இந்த போன், ஸ்மார்ட் போன் என்று சொல்கிறோம் இல்லையா, இந்த போன் மூலமா நடந்துட்டு இருக்கு. இந்த போன் மிக மோசமானதுதான். அதாவது தேவைக்கு பயன்படுத்தணும், தேவையில்லாத ஒதுக்கி வச்சிடணும். அப்பதான் வாழ்க்கை நல்லா இருக்கும். எப்பொழுதும் 24 மணி நேரமும் போனை தலைமாட்டில வச்சுக்கிட்டு நோண்டிக்கிட்டு யாருக்கிட்டையாவது தேவையில்லாம பேசுறது, யாருக்கிட்டையாவது அசிங்கமாக குறுந்தகவல்களை அனுப்புறது, ஆபாச போன் மூலமாக தேவையான பேசுறதுனால பல்வேறு பிரச்சனைகள் நிகழ்கிறது. நீங்க நினைக்கலாம் நம்ம போன் மூலம் தானே பண்றோம், நம்மளை யாரும் பிடிக்க மாட்டாங்க இருக்கீங்க. இந்த போன் மூலம் எப்படியாலும் போலீசார் பிடிச்சு என்ன செஞ்சிருவாங்க, கம்பியில கொண்டு மாட்டிடுவாங்க. அப்புறம் கம்பி என்ன வேண்டியதான். அதனால தயவு செய்து சொல்லுகிறோம், இந்த ஸ்மார்ட் போன் மிக மோசமானது. தேவைக்கு மட்டும்தான் பயன்படுத்துறோம். தேவையில்லாம பயன்படுத்தி மற்றவர்களை நம்ம வந்து வம்புக்கு இழுக்கிறது, மற்றவர்களை ஆபாசமாக அழைப்பது, மற்றவர்களை தேவையில்லாத வார்த்தைகளை பிரயோகித்து பேசுவது போன்றவற்றை எல்லாம் தவிர்க்க வேண்டும். குறிப்பாக இன்றைக்கு நம்ம வந்து யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு சிந்தனை நம்ம எல்லாரும் இருக்கோம். இல்ல, தூத்துக்குடி மாவட்ட சைபர் கிரைம் வந்து மிகவும் கடுமையாக எப்படியெல்லாம் நூதனமாக பிடிக்கிறார்கள். நீங்க நினைக்கலாம் யார் நம்மளை எப்படி பிடிக்க போறாங்க, அதனால எப்படினாலும் சைபர் கிரைம் டீம் வந்து என்ன செஞ்சிருவாங்க, பிடிச்சிருவாங்க, தண்டனையை வாங்கி கொடுத்துருவாங்க. ஆகையால் குற்ற சம்பவங்களிலிருந்து நாம் எல்லோரும் விடுபட வேண்டும் என்று சொன்னால் நாம வந்து நியாயமான முறையில் மனசாட்சிப்படி ஓட்டு போடுதல் சொல்லுவாங்களே, அதே மாதிரி மனசாட்சிப்படி நாம் இந்த சமூகத்தில் வாழ வேண்டும் என்று கூறி அறிவுறுத்தி விடைபெறுகிறோம். நன்றி.